இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண்மணி நம்பிக்கையோடு இயேசுவின் ஆடையை தொட்டு நலம் பெற்றதையும், இறந்துவிட்டாள் எனச் சொல்லப்பட்ட நிலையில் நம்பிக்கையோடு இரு, உன் மகள் இறக்கவில்லை என்று சொன்ன இயேசுவின் வார்த்தைகளில் நம்பிக்கையை பதிய வைத்து கொண்ட ஒரு மனிதன் தன்னுடைய மகளின் நோயிலிருந்து அவள் நலம் பெற்று எழுந்ததையும் இன்று நாம் நற்செய்தி வாசகமாக வாசிக்க கேட்டோம். இந்த வாசக பகுதிகள் இன்று நமது வாழ்வில் நம்பிக்கையோடு நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவின் பாதையில் அனுதினமும் பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடிச் செல்லுகிற போது நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு இறைவன் நம்மோடு இருக்கிறார். வாழ்வில் வருகிற எப்படிப்பட்ட சூழலிலும் அவர் நம்மை நடத்தி செல்ல வல்லவர் என்பதை மனதில் இருத்தியவர்களாக நம்பிக்கையோடு இயேசுவின் பாதையில் ஒவ்வொரு நாளும் நாம் பயணிப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.